பார்க்க போகிறது வந்து எளிய முறையில் வந்து கந்தக சுத்தி ஒரு கிலோ கந்தகம் எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா சுத்தமான பசும்பால், நாட்டு பசும்பால் வந்து இது போல் மெஸ்ஸு. இது வந்து நம்ம இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா கந்தகம் கருகாது. அதோட நிறம் வந்து மஞ்சள் நிறமாகவே வரும். நம்ம ஹீட்டு தான் மெயினானது. இந்த கேஸ் அடுப்புலேயே வந்து நம்ம மணல் கொட்டி இப்போ எளிய முறையில் செய்கிறோம். கொஞ்ச நேரத்தில் உருகிறதும் கொஞ்சம் நேரத்தில் உருகிடும். நம்மளுக்கு தேவையானப்போ மணலில் வந்து அதிக ஹீட் உரைக்காது. கந்தகம் எந்த டிகிரி வரும். இதில் சுத்தமாக நெய் கூட போடலை. அந்தளவுக்கு நெய் எல்லாமே தீ பத்தாமே நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது போல் வந்து நம்ம மணல் கொட்டி வைக்கிறோம். இதனால் வந்து தீயை வந்து நம்ம கண்ட்ரோல்லேயே இருக்கும். தேவையானப்போ தீயை ஏற்றிக்கலாம். கொஞ்சம் புகையிற தன்மை வந்தாக்கா வந்து நம்ம தீயை குறைச்சிக்கலாம். இப்போ இது போல் வந்து எளிய முறையில் இப்போ உருக்கி சாய்க்க போகிறோம். இது போல் புகையாத அளவுக்கு நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு குச்சிலையோ இல்லை வந்து ஒரு கரண்டியில் வந்து கந்தகம் வந்து அடி பிடிக்காத அளவுக்கு சிறு தீயாக தான், தீ தான் முக்கியம். அப்போது இது போல் நம்ம எடுக்க சொல்ல வந்து கந்தகம் வந்து நிறம் மாறாது. சுத்தமாக நம்ம வந்து இருபத்தோரு தடவை உருக்கி சாய்ச்சாலும் வந்து நிறம் வந்து மஞ்சள் நிறமாகவும் மாறும். கொஞ்சம் கை பக்கம் மாறினா சாக்லேட் நிறத்தில் மாறும். மற்றபடிலாம் கந்தகம் அப்படியே தான் இருக்கும், எடையும் போகாது. இது வந்து தீ வந்து இது போல் பக்குவமாக சிறு தீயாக கொடுக்கணும். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் கா வந்து கால் மணி நேரத்தில் வந்து உருகிடும். கை பக்குவம் கந்தகம் பார்த்திங்கன்னா அப்படியே நிறம் மாறாது. இதோட டிகிரி அந்த எவ்வளோ கொடுத்தோ அந்த அளவு போதும். நல்லா கூழ் பதம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உருகிடும். நம்ம புகை வரல பாருங்கள், அடி பிடிக்காமல் புகை வராமையும் பொறுமையாக தீ வந்து பக்குவமாக செய்யணும். பதிவு ஏன் பதிவு பண்ணுறேன்னாக்கா நம்ம ஏற்கனவே நிறைய போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க கந்தகம் வந்து கருகிறது, நீங்கள் பண்ணால் மட்டும் ஏன் மஞ்சள் போல் வருதுன்றதால தான் இந்த பதிவு பதிவு பண்ணுறோம். ஆனால் இதில் வந்து நெருப்பு பக்குவம் தான், வேறு எதுவும் கிடையாது. நம்ம தீ சிறு தீயில் உருக்க சொல்ல வந்து கந்தகம் வந்து நிறம் மாறாது. நிறைய பேர் நம்ம வைத்தியர்களும் என்கிட்ட கந்தகம் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சுத்தமாக அப்படியே மஞ்சள் கலரில் இல்லை சாக்லேட் கலரில் இருக்கும். அவ்வளோ கிளியராக வரும். எதனால்ன்றது இப்போ பார்க்க போகிறீங்க. இது போல் எளிய முறையில் செய்ய சொல்ல வந்து ரொம்ப எளிமையாக போயிடும். அப்படி வாய்ப்பு இல்லாதவங்க வந்து காடி முறை இருந்தாலும் அதில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரைச்சி வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. இது வந்து ரொம்ப நம்ம அனுபவத்தில் பாலில் ரொம்ப மிக அற்புதமான முறை வந்து. அப்போ ரெண்டாவது வந்து குழித்தாள முறையிலையும் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பானையில் வந்து மேலே கந்தகம் போட்டுட்டு அடிப்பானையில் அதே போல் பால் ஊற்றி ஓடு கட்டி மேலே சீல் பண்ணி எருவில் போட்டாலும் சரி, இல்லை கண்ணில் அடித்தாலும் சரி, கந்தகம் உருகி மணி மணியாக இறங்கும். இப்போ அதுக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் இல்லாதால இது எளிய முறை. இப்போ மொத்தத்தில் வந்து ஒரு ஒரு மூணு மணி நேரத்தில் செய்து முடிக்கலாம். இருபத்தோரு தடவை உருகி சாய்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கிலோ கந்தகத்தில் வந்து ஒரு நூறு கிராம் தான் உருகாமல் இருக்குது. எல்லாமே உருகி தண்ணி போல் ஆகிடுச்சு. இத்தனைக்கு இது வந்து பசு வெண்ணெய் கூட யூஸ் பத்தலை, டேரெக்டாகவே உருக்குறோம். இப்போ நார்மலாக வந்து வெண்ணெய் போடலைன்னா அப்படியே உருகி கட்டிடும், இல்லை நெருப்பு தீ பற்றிக்கும், ஒரு மாதிரி கல் போல் ஆகிடும். அப்படிலாம் இல்லாமல் நெய்யே யூஸ் பத்தலை, டேரெக்டாகவே நம்ம உருக்குறோம் கந்தகத்தை. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி போல் ஊறிடுச்சு. இப்போ நம்ம பாலில் ஊற்ற போகிறோம். பாலில் வந்து பரவலாக ஊற்றுறதுனால நம்ம வலை யூஸ் பண்ண போகிறோம். ஜல்லடை இருக்குது பார்த்திங்களா, மாவு ஜல்லிக்கிறதுல இரும்பு ஜல்லடையில் இப்போ ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், இது போல் ஜல்லடை வச்சுட்டு ஊற்ற சொல்ல வந்து பரவலாக வந்துடும் கந்தகம்.
அதில் ஏதாவது கசாட்டம் இருந்தாலும் ரெண்டு ஃபில்டர் போட்டிருக்கோம், வடிகட்டிடலாம் சுத்தமாக. இப்போ இது போல் வந்து முழுகிற அளவுக்கு பால் இருக்கணும். நல்லா மஞ்சள் கலரில் வந்துருச்சு. இப்போ இப்போ முதல்ல வந்து இதை உடச்சி வாஷ் பண்ண போகிறோம். தண்ணியில் அலச போகிறோம். ஆற விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆறணும். இல்லை கந்தகம் வந்து உள்ளே அப்படியே குழம்பாக தான் இருக்கும். இப்போ நம்ம வாஷ் பண்ணுறது பார்ப்போம். அடுத்து இப்போ வந்து தண்ணியில் வாஷ் பண்ண போகிறோம்.
அலசணும் போட்டு அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக.
முதல்ல இந்த இதெல்லாம் ஊற்றிட்டு சுத்தமாக கந்தகம் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறோம். குன்னால ஒவ்வொருத்தருமே இந்த பால் போக வாஷ் பண்ணி நல்லா துடைச்சி காய வச்சிடணும். இது போல் மஞ்சள் நிறத்தோட மணி மணியாக இறங்கியிருக்கும். நல்லா வடிகட்டியில் கூட கொட்டி வச்சுக்கலாம். ம் இப்போ இதுலேயே நம்ம வந்து கட்டுமுறையும் சொல்லிடுறோம் பாருங்கள். எளிமையான முறை தான். நம்மளுக்கு ரெண்டு வகையான பொருள் மெயினாக தேவைப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை கந்தகத்தை சுத்தி செய்தது வந்து நம்ம சிறு சின்ன இலையை வச்சு கவசம் கட்டியும் புடம் போடலாம். அது சாரில் சுரு கொடுத்து மருதம்பட்ட சாம்பலையும் வச்சு எரிக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறிய வெங்காயம் சாத்தில் ஒரு சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இடித்து சாறு எடுத்து ஒரு நாள் விட்டணும். ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டிங்கன்னா அது திப்பி தனியாக வந்துடும், இது தனியாக வந்துடும். காடி காடி வந்து ரெட் கலரில் வந்துடும் அந்த நீர் வந்து. அதில் வந்து இருபத்தோரு தடவை உருக்கி சாய்ச்சி இந்த கந்தகத்தை வந்து நம்ம மருதம் பட்டையை கொளுத்தி சாம்பல் ஆக்கணும். ஒரு ஒரு படி சாம்பல் அளவுக்கு எடுத்து இதை வந்து ரவுண்டு ஒரு வில்லை போல் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாதி அளவு ஒரு பானையில் வந்து மருதம்பட்டை சாம்பலை போட்டுட்டு இந்த சுற்றி இது வந்து ஏற்கனவே ஒரு கால் கட்டு அரை கட்டு ஆகிட்டு இருக்கும். நம்ம வெங்காய சாத்துலலாம் உருக்கி சாய்க்க சொல்லுவோம். இந்த கந்தகத்தை எடுத்து நம்ம உள்ளே வச்சு திருப்பி மேலே மருதம்பட்டை சாம்பல் போட்டு நல்லா அழுத்தி அப்படியே பார்த்திங்கன்னா எடுத்து சிறிய தீயாக மூணு மணி நேரம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு முக்கால் கட்டாயிடும். இதை வந்து மருத்துவத்துக்கு எல்லா நோய்க்கும் கொடுக்கலாம். இப்போ வந்து உருக்கி சாய்க்க போகணும் பாலில் ரெண்டாவது முறை. அதுபோல் மருந்துக்கும் பயன்படுத்தலாம். இது ரொம்ப எளிமையான முறை தான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாலில் இருக்க கசடு அதனால தான் வள வைக்கணும். சுத்தமாகவே வந்து கந்தகத்துலேருந்து அந்த கசடெல்லாம் நீங்கி ஃபில்டர் பண்ண சொல்ல க்ளியராக வந்துடும். இதுலேயே உருக்கி எடுக்க சொல்ல இந்த முறையில் சாக்கி சொல்ல கந்தகம் கல் போல் இருக்கும். அடித்து காட்டுறேன் பாருங்க எவ்வளோ ஹார்ட்னஸாக வரும்னுட்டு. இப்போ நல்லா ஒரு மணி ஓசை போல் டங்கு டங்கு டங்குன்னு யோசித்துன்னு கட்டே கிடையாது. உருக்கி சாக்கி சொல்லவே வந்து அவ்வளோ ஹார்ட்னஸாக இருக்கும். நம்ம வந்து இதுலேருந்து எடுக்க சொல்லவே நாங்கள் சுற்றி வச்சு பொடியாக உடைச்சோம். இப்போ அதை காட்டுறோம் பாருங்க லைவாக எவ்வளோ ஹார்ட்னஸாக இறுகி இருக்குன்னுட்டு. ஏன்னா மற்ற முறையில் காட்டிலும் கல் போல் இறுகிடும் கந்தகம். பார்த்திங்கன்னா பால் வந்து முழுகிற அளவுக்கு இருக்கணும். ஒவ்வொரு தலையுமே புதிய பால் தான் யூஸ் பண்ணணும்.
ஆற விடணும். அதில் வந்து கந்தகம் வந்து உள்ளே வந்து அப்படியே ஹீட்டாகவே இருக்கும். அதனால் வந்து கலந்து விட்டிங்கன்னா நல்லா வந்து ஒரு ஒன்றுக்கு ஒன்று பைண்டிங் உருவாயிடும். இப்போ சூடோடு எடுத்திங்கன்னா உள்ளே உருகி குழம்பா இருக்கும். அதனால் வந்து ஒரு கால் மணி நேரம் ஆற விடணும். ஆற விட்டு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அந்த ஃபில்டர் காட்டு இதில் இது போல் திப்பிக்கெல்லாம் வந்து அந்த ரெண்டு ஃபில்டர் வச்சுருக்கோம். இது ஒரு மெலிசு, இதுக்கு அடுத்து வந்து ரொம்ப நைஸான மெஸ்ஸும் வச்சுருக்கோம். அப்போ அதில் இருக்க கசட்டெல்லாம் வந்து மேலேயே தங்கி நின்றுடும். டேரெக்டாக ஊற்ற சொல்ல வந்து கந்தகத்தோட கலந்துரும். கந்தகம் சுத்தமாக இருக்குது பாருங்கள், அப்படியே வெள்ளையாக பாலில் வந்து துளி கூட அந்த அழுக்கு இல்லாமையும் சுத்தமாக மணி மணி மணியாக இருக்குது. நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.